இதனால இந்த அடிதரங்கோட ப்ரோபर्टीல பார்த்தீன்னா இங்க 200க்கு வச்சிட்டு 400க்கு அனுப்புறே வந்துட்டு விற்கறாங்க சோ இந்த ப்ராப்பர்ட்டி இல்லாம நிறைய பிரச்சனைகள் அசோசியேஷன் மாதிரி எங்களுக்கும் மாதிரி இந்த பகுதியில் எவ்வளவு ஏக்கர் வந்து கண்வலி கிளங்க வயல் இருக்கு? இந்த கண்வலி அண்ணாதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய சொன்ன மாதிரி நம்முடைய மார்க்கெட் சொசை கம்பெனி இருக்குது அதுல இத விற்பனை செய்யற மாதிரி பண்ணிக்கலாம் அப்போ அப்ப வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க இப்ப நாங்கள் கேள்விப்பட்டோம் வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்க வந்து கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இங்க வந்து இதெல்லாம் வந்து பிரச்சனை வண்டி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு விலையை வீழ்ச்சி நீட்டெடுக்க நடவடிக்கை எடுப்போம் நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஆயிரரூவாய்க்கு போயிட்டு இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கம்பெனியில் நீ விதை கொண்டு போய் அங்கேயே இப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க அது மாதிரி கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம் பார்த்தேன் தெரியும் எங்கள் ஊரில் இருக்குதுமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை மார்க்கெட்டு கம்பெனிங்களா இது விற்பனை செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க